வாக்காளர் தீவிர திருத்தம் அந்த வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நவம்பர் 4 டிசம்பர் 4 வரை. அதன் பிறகு டிசம்பர் 8ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட இருக்கின்றார்கள் புதுச்சேரியில் இந்த பகுதியினுடைய தேர்தல் அதிகாரி. அதன் பிறகு ஜனவரி 8ஆம் தேதி வரை அதுல மறுபடியும் நம்ம அப்பீல் பண்ணலாம், ரிவிஷன் பண்ணலாம். ஸோ அந்த வேலைகள்ல நம்முடைய கட்சியினுடைய பூத் லெவல் ஏஜென்ட் BLA அவங்க எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர் இன்குபன்சி, எப்பவுமே ஆன்டி இன்குபன்சி என்று சொல்லுவோம். ஆட்சிக்கு எதிராக மக்கள் வாக்களிப்பாங்க, ஆட்சிக்கு ஆதரவாக ப்ரோ இன்கும்பன்சி, இந்த ஆட்சி தான் வேண்டும் என்று வாக்களித்திருக்கின்றார். அதே நேரத்தில் நமக்கு தெரியும், நம்முடைய மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள், நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர், அவர் ஓட்டு அதிகாரி யாத்திரா அப்படின்னு ஒரு யாத்திரா போனாங்க பீகார்ல. அவர் சென்ற பாதையில போட்டியிட்ட எல்லா காங்கிரஸ் வேட்பாளர்களும் தோல்வியடைந்திருக்கின்றார்கள். எங்கேயெல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் சென்றார்களோ அந்த ஓட்டு அதிகார் யாத்திரா, அந்த பாதையில் இருக்கக்கூடிய எல்லா காங்கிரசினுடைய வேட்பாளர்களும் தோற்றிருக்கின்றார். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி என்பது 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சியாக பீகார்ல மாறி இருக்கிறது. அதனால்தான் நேற்று நம்முடைய பிரதமர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் நம்முடைய தொண்டர்களிடையே பேசும் பொழுது சொல்லியிருக்கின்றார்கள், இன்னைக்கு பீகாரினுடைய தேர்தல் வெற்றி என்பது இந்த பொய்யையும் புரட்டையும் சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளை மக்கள் நிராகரித்திருக்கின்றார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல அடுத்து காட்டாட்சி நடக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால், பெங்காலிலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி 2026க்கான அஸ்திவாரம் பீகாரிலே போடப்பட்டிருப்பதாக நம்முடைய பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். சோ புதுச்சேரியிலும் கூட நம்முடைய கூட்டணி ஆட்சி, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி மறுபடியும் 2026 மக்கள் தேர்ந்தெடுக்க இருக்கின்றார்கள். அதற்கான மக்களுடைய மகிழ்ச்சியை நம்ம பார்க்க முடியுது. அதற்கு கட்சி பாரதிய ஜனதா கட்சி எங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த SIR தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல், அதிலே எங்களுடைய பங்களிப்பு இருக்கு. யாரெல்லாம் வாக்காளர்களாக பதிவு செய்ய வேண்டுமோ, இறந்திருப்பவர்களை நீக்க வேண்டுமோ அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். சோ அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அடுத்த 5 மாநில தேர்தல் நடக்க இருக்கிறது. 2026 பொறுத்தவரை கேரளா, தமிழகம், புதுவை, அசாம், வெஸ்ட் பெங்கால், இந்த 5 மாநிலங்கள் தேர்தலுக்கு போறோம். இதிலே குறிப்பாக கேரளத்திலும் கூட இந்த முறை மிகப்பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது. அதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அசாம்ல ஆட்சியில் இருக்கின்றோம், மறுபடியும் வரப்போகின்றோம். வெஸ்ட் பெங்கால் ஆட்சிக்கு வர இருக்கின்றோம். புதுச்சேரியில மறுபடியும் தேசிய ஜனநாயக கூட்டணி நம்முடைய ஆட்சியை தக்க வைக்க இருக்கிறது. தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும். 2026 தொடர்ந்து இந்த வெற்றி தொடரும் என்ற நம்பிக்கை பிரதமர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதையும் நம்ம பார்த்தோம். இதை தாண்டி உங்களுக்கு கேள்விகள் இருக்கும், கேள்விகளுக்குன்னா பதில் சொல்றோம்.
சார், பீகார் தேர்தல் வந்து பீகார் நடந்த தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையத்தின் கீழ் போட்டு செல்வதில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கருத்து இப்போ தெரிவிச்சிருக்காரு.
ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்கன்னா, பீகார்ல தீவிர வாக்காளர் திருத்தம் அது நடைபெற ஆரம்பித்து செப்டம்பர் 30, 2025 கடைசி வாக்காளர் பட்டியலை பீகார்ல தேர்தல் ஆணையம் வெளியிட்டாங்க. செப்டம்பர் 30, 2025 கடைசி வாக்காளர் பட்டியல் SIR முடிச்சு. அதன் பிறகு உச்சநீதிமன்றம் 17 நாள் கொடுத்தாங்க. அக்டோபர் 17ஆம் தேதி வரை உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, மறுபடியும் அப்பீல் பண்றீங்களா, மறுபடியும் வாங்க, மறுபடியும் சொல்லுங்க. 17 நாள்ல ஒருத்தர் கூட அப்பீல் போகல. அப்படி என்ன, செப்டம்பர் 30ஆம் தேதி கொடுக்கப்பட்ட இந்த வாக்காளர் பட்டியல் SIR நடந்த பிறகு 7,42,00,000 வாக்காளர்கள் அதிகாரப்பூர்வமாக உண்மையான வாக்காளர்கள் இன்னைக்கு அவங்க வாக்களிச்சிருக்கிறாங்க. அதையும் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது சாதாரண வெற்றி கிடையாதுங்கண்ணா. ஏதோ நாம ஸ்கிராப் பண்ணோம், க்ளோஸ் ஆன் எலெக்ஷனை ஜெயிச்சோன்னு கிடையாதுங்கண்ணா. 243ல 202 பாரதிய ஜனதா கட்சி நின்ற 101 இடத்துல 89 இடத்துல, ஜனதாதள் நின்ற 101 இடத்துல 85 இடத்துல. இதெல்லாம் வரலாறு காணாத ஒரு வெற்றி. தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற பொழுது கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வெற்றி இதெல்லாம். அதனால அந்த வைத்தெரிச்செல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவங்க பேசுறாங்க. அப்படித்தான் நாங்க பாக்குறோம். ஏன்னா இது எல்லோரும் பங்கேற்று, பெண்கள் அதிகமாக பங்கேற்ற ஒரு தேர்தல். ராகுல் காந்தி அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஓட் சோரி மக்கள் நிராகரித்து விட்டார்கள். ஓட் அதிகாரி யாத்ரா சென்ற இடமெல்லாம் காங்கிரஸ் கட்சி தோற்றிருக்கிறது. தேஜஸ்வி யாதவ் அவர்களுடைய கட்சி 25 இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்தையும் இழந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அபிஷியலா பீகார்ல பாத்தீங்கன்னா எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்தை எந்த கட்சியுமே பெறல, ஆளுங்கட்சி மட்டும்தான் இருக்கு. அதனால் இதெல்லாம் அடிப்படையாக வைத்தும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் ஐயா இதை போன்று பேசுவது வியப்பளிக்கிறது. ஏன்னா நடந்தது வேற, அவர் பேசுறது வேற. அது மட்டும் இல்ல, அடுத்து தமிழகத்திலும் 2026 தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி நடைபெறும் பொழுது அன்னைக்கு முதலமைச்சருக்கு தெரியும் மக்களுடைய மனநிலை வளர்ச்சியை நோக்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நோக்கி வந்துவிட்டது என்பதை நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் உணர்வார்.
சார், 2026 பாண்டிச்சேரியில பாஜக கூட்டணி ஆட்சியை தக்க வைக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் வந்து எங்களுக்கு எந்த கோரிக்கையும் செஞ்சு தரலன்னு சொல்லிட்டு பாஜக வந்து ஒரு வருத்தத்துல இருக்கிறாரு. அவருக்கும் ஆளுநருக்கும் மோதல் போக்கு ஏற்பட்டிருக்கு. எந்தவித ஆவணங்களையும் எங்களுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்காம திருப்பி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில நீங்க எப்படி ஆட்சி அமைப்பு?
ஆனா நான் வந்து எந்த யூகத்துக்கும் பதிலளிக்க முடியாதுங்கன்னா, எங்களுடைய மாநில தலைவர் இருக்கிறாங்க, எங்களுடைய எம்எல்ஏ இருக்கிறாங்க, அவங்க தான் பதில் சொல்லணுங்கன்னா. நான் இன்று புதுவைக்கு கட்சியின் சார்பாக இந்த பயிற்சி முகாமுக்காக வந்திருக்கின்றேன், SIR பயிற்சி முகாம்ல பங்கேற்பதற்காக. அதனால் எல்லாம் நல்லா தாங்கண்ணா இருக்கு, எந்த பிரச்சனையும் உள்ள இல்ல. நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் ரொம்ப விரிவா உள்ள பேசினாங்க, உள்துறை அமைச்சர் ரொம்ப விரிவா உள்ள பேசினாங்க, தொண்டர்கள்ட்ட பேசினாங்க. எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒரு டீமாக இங்கே இருக்கின்றோம் களத்துல. அதனால் யூகங்களுக்கு நான் பதில் சொன்னா தப்பா போயிருங்கன்னா, என்னை பொறுத்தவரை புதுச்சேரியில ஒரு டீமா நீங்க பாருங்கன்னா, இன்னைக்கு பீகார்ல நம்முடைய பிரதமர் அவர்கள் நேற்று நன்றி சொல்லும் பொழுது 5 கட்சிக்கும் நன்றி சொன்னார். 89 பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருக்கலாம், 85 ஜனதாதள் ஜெயிச்சிருக்கலாம்.
நம்முடைய மிச்ச கட்சியில் 5 பேர் இருக்கிறாங்க. இந்த 5 பேரும் ஒற்றுமையாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஒற்றுமையாக இந்த 5 பேர் வந்து பஞ்சபாண்டவான் கூட சொன்னாங்க நம்முடைய அமித்ஷா அவர்கள் பிரச்சாரம் செய்யும் பொழுது. பீகார்ல ஒற்றுமை நமக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறது. ஒற்றுமை பூத் அளவுல எந்த வாக்கும் சிந்தாம சிதறாம கொண்டு வந்திருக்கிறது. நாங்களும் ஜெயிச்சோம், ஜேடியும் ஜெயிக்க வச்சோம். ஜேடியும் ஜெயிச்சாங்க, எங்களையும் ஜெயிக்க வச்சாங்க. இது எப்படின்னாங்கன்னா, இதுல பரஸ்பரம் எங்களுக்குள்ள போட்டி இல்லை. இதே காங்கிரசும் ராஷ்டிரிய ஜனதாதளும் அவங்களுக்குள்ள போட்டி போட்டுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 12 இடத்துல ஃப்ரெண்ட்லி ஃபைட், 12 இடத்துல காங்கிரஸ் வேட்பாளரும் போட்டிருக்கிறாங்க, தேஜஸ்வி யாதவனுடைய ஆர்ஜேடியும் போட்டிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுட்டாங்க. ஆனா எங்களை பொறுத்தவரை இன்னைக்கு இந்த பீகாரினுடைய மாடல் என்ன சொல்லுதுங்கன்னா, பிரதமருடைய தலைமையில ஒற்றுமையாக 5 கட்சிகளும் இணைஞ்சு பணி செய்யும் பொழுது நாங்களும் ஜெயிப்போம், அவங்களும் ஜெயிக்க வைப்போம். எங்களை பொறுத்தவரை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு யாரும் யாரையும் பார்க்கல. அதனாலதான் ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட் அது கண்டிப்பாக புதுச்சேரியில் நடக்கும், கண்டிப்பா தமிழகத்தில் நடக்கும். காரணம், நாங்க டீமா இருக்கோம். காங்கிரஸை போன்ற டீம் என்று சொல்லிட்டு ஃப்ரெண்ட்லி ஃபைட்டாக 12 இடத்துல பீகார்ல போட்டியிட்ட மாதிரி யாரும் போட்டியிட போகலீங்கன்னா.
சார், பீகார் தேர்தலை தமிழக மக்கள் எப்படி பார்க்கறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? அதே போல எதிர்வரும் 2026 தமிழக தேர்தலில் பிரதமர் மோடி அவர்களுடைய அலை வீசும்னு நினைக்கிறீங்களா?
ஆனா உங்களுக்கு தெரியாது இல்ல, அண்ணன் மூத்த பத்திரிகை நண்பர் நீங்க, நிருபர் நீங்க. பீகாரை பொறுத்தவரை 89% ரூரல் வாக்காளர்கள், அதாவது கிராமப்புறத்திலே வாழக்கூடிய வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். 89% கிராமப்புற வாக்காளர்கள், 11% நகர்ப்புற வாக்காளர்கள். என்ன கிராமப்புற வாக்காளர்களுடைய எழுச்சியை பாருங்கண்ணா. பிரதமருடைய திட்டம் வேலை செய்திருக்கிறது, டபுள் இன்ஜின் அரசு வேலை செய்திருக்கிறது, நிதிஷ்குமார் அவர்கள் மீது ஒரு மரியாதை, பெண்களுக்கு கொண்டு வந்த திட்டமெல்லாம் கீழே போயிருக்கு. அதனால பீகார்ல பாத்தீங்கன்னா வரலாறு காணாத ஒரு வெற்றி. ஆனா உங்களுக்கே தெரியும், 243ல 202 என்பது ஜனநாயகத்துல, இந்திய ஜனநாயகத்துல வரலாறு காணாத வெற்றி. இன்னைக்கு பிரதமருடைய மத்தியில் ஆட்சியும் மாநிலத்துல நிதிஷ்குமார் அவருடைய ஆட்சியும் இருக்கு. அதே போல தமிழகத்துல மக்கள் விரும்ப போறாங்க, பிரதமர் அங்க இருக்கணும், கீழே நம்ம ஆட்சி இருக்கணும், தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கணும். புதுச்சேரியில உங்களுக்கு தெரியும், அண்ணன் ரங்கசாமி அவர்கள் தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணி டெலிவர் பண்ணிருக்கோங்க. நான் எத்தனையோ விஷயங்களை செய்திருக்கின்றோம். நான் பேசுவதை விட நம்ம தலைவர்கள் பேசினா சிறப்பா இருக்கும், உங்களுக்கு தெரியும். அதனால் இங்கேயும் டபுள் இன்ஜின் அரசு வேலை செய்கிறது. தமிழ்நாட்டுக்கு டபுள் இன்ஜின் அரசு வேண்டும். பீகார்ல டபுள் இன்ஜின் அரசு வேலை செய்ததற்காக மக்கள் வெகுமதி கொடுத்திருக்கிறாங்க. அதனால் 2026 பொறுத்தவரை புதுச்சேரி, தமிழகம் எல்லா பகுதியிலும் ஒரு பெரிய வெற்றி அலையை நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இதே பீகார் தேர்தலுக்கு ஸ்டாலின் ஐயா பிரச்சாரத்துக்கு போனார். இதே ஸ்டாலின் ஐயா பீகார் தேர்தலுக்கு போய் பிரச்சாரம் பண்ணார். ஒரு நாள் முழுசும் ஓட்டு சோரியை பத்தி பேசினார். ஓட்டு அதிகாரி யாத்ரா ராகுல் காந்தி அவர்களோடு பங்கேற்றாங்க. ஆனா இன்னைக்கு அதைத்தான் நான் சொல்லுகின்றேன்னா, ராகுல் காந்தி அவர்கள் ஓட்டு அதிகாரி யாத்ரா போன பாதையில எல்லா தொகுதியும் காங்கிரஸ் தோத்திருக்கு. அப்படின்னா மக்கள் ஏத்துக்கல. எனக்கு தேவையான விஷயத்தை பேசுங்க, பொய்ய பேசாதீங்கன்னு மக்கள் சொல்றாங்க. Vijay அவர்கள் தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய ஒன்னையும் பிஜேபியோட லிங்க் பண்ணி அதை எதிர்க்கிறாங்க.
எது செய்தாலும் எதிர்க்கிறாங்க. வெறும் எதிர்ப்பு அரசியலை மட்டும் மக்கள் பார்த்து ஓட்டு போற போறது இல்லைங்கண்ணா. ஆரோக்கியமா என்ன சொல்ல போறீங்க, என்ன செய்ய போறீங்க? ராகுல் காந்தி அவர்கள் இதை செஞ்சு செஞ்சுதானே பனிஷ்மெண்ட் கிடைக்குதுங்கண்ணா. 95 தேர்தல் ராகுல் காந்தி தோத்துருக்காங்கன்னா, 95 தேர்தல், கடைசி 95 தேர்தல் தோத்திருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்குள்ள வந்து பொறுப்பெடுத்த பிறகு 95வது தேர்தல் தோல்விதான் பீகார். ஏன்னா எதிர்க்கிறாங்க, ஆரோக்கியமான விஷயத்தை சொல்றது இல்லைங்கண்ணா. அதனால இன்னைக்கு Vijay அவர்களும் அதையே தான் நான் செய்ய போறேன். நான் எதிர்க்கின்ற மனப்பக்குவத்துல மட்டும்தான் இருக்கேன்னா மக்கள் அதை விரும்ப மாட்டாங்க ஒரு லெவலுக்கு மேல. இன்னைக்கு Vijay அவர்கள் SIR எதிர்க்கிறாங்கன்னா என்ன தவறுன்னு சொல்லட்டும். வாக்குரிமையை நம்ம பறிச்சிருக்கிறோமா பீகார்ல சொல்லட்டும். அல்லது தமிழக வெற்றி கழகத்திலிருந்து புதுச்சேரி தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குழுவை பீகாருக்கு அனுப்பட்டும், அங்க போய் பார்த்துட்டு வரட்டும். எதுவுமே நடந்திருக்காது. வெறும் எதிர்ப்பு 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 என்று பேசினால் காங்கிரசுக்கு கிடைத்த அதே நிலைமை தான் மித்த கட்சிகளுக்கும் கிடைக்குங்கன்னா அது 2026 தேர்தலில் பார்க்க போறீங்க. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஜன்ஸ்வராஜ் பார்ட்டி புதிய கட்சி எவ்வளவு வாங்கினாருங்கன்னா 3.55% ஓட்டு. 243 தொகுதியில 238 தொகுதியில் நின்னார். 238. மக்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் வேண்டாம்னா எப்படி ஓட்டு போடுவாங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் நல்லவரா இருக்கலாம், கெட்டவரா இருக்கலாம், நடுநிலைமையா, அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பலைங்கன்னா. மக்களுக்கு இன்னைக்கு ஆல்டர்னேட்டே வேண்டாம், ஆளுங்கட்சி நல்லா இருக்காங்க, நான் ஓட்டு போடணும்னு நினைத்த பிறகு களத்துக்கு பிரசாந்த் கிஷோர் போனாங்க. கிட்டத்தட்ட 200க்கு மேற்பட்ட தொகுதியில டெபாசிட் இழந்திருக்கிறாங்க புது கட்சி. அதுக்கு தான் உதாரணமா சொல்றாங்கன்னா 3.55% வாக்கு, அவரே தேர்தலில் நிக்கல. அதனால் எல்லோரும் யோசித்துக் கொள்ள வேண்டும். நான் கட்சி ஆரம்பிச்சிட்டங்கிறக்காக எதிர்த்தா அது சரியா இருக்குமா? ஆரோக்கியமா சொல்லுங்க, தவறு செஞ்சா சொல்லுங்க, நாங்க திருத்திக்கிறோம். தவறே செய்யாதப்ப ஏன் தவறு தவறு தவறுன்னு சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?
உங்களுடைய முன்னாள் தலைவரே வந்து.
தமிழகத்துல டாஸ்மாக்கை எதிர்க்கிறீங்க. இங்க உங்க ஆட்சி தமிழகத்துல டாஸ்மாக் மதுபானத்தை எதிர்க்கிறீங்க. இங்க பிஜேபி ஆட்சி நடைபெறுகிறது. மக்களே கூட போன இந்த எம்பி தேர்தலில் கூட சொன்ன குற்றம் சாட்டியிருக்காங்க, மதுபான கடைகள் அதிக அளவு இருக்குன்னு. இது எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
ஆனா தமிழகத்துல அரசே நடத்தக்கூடிய மதுபான கடைகளை நாங்கள் எதிர்க்கின்றோம். ஒரு மனிதனுக்கு அவங்களுக்கு உரிமைங்கண்ணா. யாராவது கோவால, நேற்று கோவால இருந்தாங்கன்னா அந்த நிகழ்ச்சி சார்பா கோவா அரசுக்கு வந்து லிக்கர் தான் பெரிய ரெவென்யூ கொடுக்குது அங்க. அது வந்து அரசு நடத்தல, தனியார் நபர்கள் நடத்துறாங்க. தமிழ்நாட்டுல அரசே அந்த டிபார்ட்மெண்ட்டே பாத்தீங்கன்னா என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காங்க, ப்ரொஹிபிஷன் பேரு. அவங்க நியாயப்படி இதை கண்ட்ரோல் பண்ணும். ஆனா அரசே டாஸ்மார்க் நடத்துறாங்க. அதைத்தான் நாங்கள் குறை சொல்கின்றோம். ஏன் நடத்துறீங்க, நடத்தாதீங்க, அரசுக்கு இங்க வேலையில நீங்க வெளியே போங்க. அதனால இந்த பாண்டிச்சேரியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பார்டர் டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாரும் இங்கதான் வர்றாங்க. லிக்கர் சீப்பா இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு வர்றாங்க. அதை விடுங்க, அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா அந்தந்த மாநிலம் அந்தந்த மக்கள் அவங்கவுங்க முடிவெடுக்கணும். தேர்தல் அறிக்கை அந்தந்த கட்சிகள். நிதிஷ்குமாரை பொறுத்தவரை பீகார்ல நான் சாராயத்தையே விடமாட்டேன்னு ஒரு தைரியமா முடிவெடுத்தாரு. அதற்கான ரிசல்ட் இன்னைக்கு பாக்குறாரு. பெண்கள் தொடர்ந்து நிக்கிறாங்க நிதிஷ்குமார் அவர்களோடு. அது உண்மை, அது சரித்திர உண்மை. இன்னைக்கு பீகார்ல 12% வாக்கு அதிகமாக இருக்கு, பெண்களுடைய வாக்கு 9% அதிகமாக இருக்குன்னா நிதிஷ்குமார் அவர்கள் மீதும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீதும் இருக்கக்கூடிய மரியாதை, நிதிஷ்குமார் அவர்கள் ஒரு காலத்துல லிக்கரை ப்ரொஹிபிஷன் பேன் கொண்டு வந்தாங்க, பெண்கள் தொடர்ந்து நிக்கிறாங்க. பாரத பிரதமர் பெண்களுக்கான திட்டங்களை கொண்டு வர்றாங்க, பெண்கள் தொடர்ந்து நிக்கிறாங்க. அந்தந்த தலைவர்களுக்கு விட்டுறலாங்கன்னா, நாங்கள் தமிழகத்தில் எதிர்ப்பது அரசு நடத்தக்கூடிய மதுபான centres, liquor centres, vending outlet, TASMAC, அதை எதிர்க்கிறோங்கண்ணா.
தனியார் கொடுக்கலாம் சார், தனியார் கொடுக்கலான்றீங்களா?
தமிழகத்துல தமிழக பாராளுமன்ற தேர்தல அண்ணாமலை சார் வந்து பிஜேபியுடன் வந்து டிடிவி, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆரம்பிச்சாங்க.
ஐயா வந்துட்டாங்க ஐயா.
இப்ப அந்த கூட்டணி இல்ல. இதுல உங்களுக்கு வருத்தம் இருக்குதா? மீண்டும் அந்த கூட்டணியில அவங்க இணைவார்களா?
அண்ணா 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 இல்லைங்கண்ணா, நம்ம வந்து இன்னும் தேர்தலே வரலிங்கண்ணா. இன்னும் தேர்தலுக்கான நேரமும் காலமும் இருக்கு. இன்னைக்கு நாம நவம்பர் 15ஆம் தேதியில் இருக்கிறோங்கண்ணா. நமக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்கு. அதனால என்னுடையது தமிழக தேர்தல் கூட்டணி பொறுமையாக இருப்போம், எல்லாம் சிறப்பாக நன்றாக வரும் என்கிற நம்பிக்கை இருக்கு.
தனியாருக்கு கொடுக்கலாமா
அதுக்கு தான் நான் பீகார் உதாரணமா கொடுத்தங்கண்ணா. அதுக்கு தான் பீகார்ல பஞ்ச பாண்டவர்கள் உதாரணமா கொடுத்தாங்கன்னா, நாங்களும் ஜெயிச்சோம், அவங்களையும் ஜெயிக்க வச்சோம், அவங்களும் ஜெயிச்சாங்க, எங்களையும் ஜெயிக்க வச்சாங்க. எங்களுக்குள்ள எந்த போட்டி இல்லை. ஆனா கூட்டணிக்குள்ளேயே போட்டி இருந்தனாலதான் மொத்தமா தோத்தாங்க. பஞ்ச பாண்டவர்கள் 5 நபர்கள் எல்லாரும் ஓட் டிரான்ஸ்பர் பண்ணாங்க, எல்லாரும் ஒன்னா இருந்தாங்க, எல்லாரும் அண்ணன் தம்பிகளாக இருந்தாங்க, எல்லோரும் மேடையில் இருந்தாங்க, கடைசி வரைக்கும் எல்லாரும் ஒன்னா இருந்தோம். தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் அது நடக்கும், பொறுத்திருந்து பாருங்க.
இல்ல, அண்ணாமலை சார் சொன்ன, அண்ணாமலை சார் சொன்ன, இல்ல அண்ணாமலை சார்.
சார்? தனியாருக்கு கொடுக்கலாமா? தமிழகத்துல தனியாருக்கு கொடுக்கணும்ன்றீங்களா?
ஆனா அதுக்குள்ள நான் பேச விரும்பலைங்கண்ணா. என்னன்னாங்கன்னா, தமிழகத்தை எங்களை பொறுத்தவரை டாஸ்மார்க் வருமானம் 52,000 கோடி எடுத்துட்டோம்னா கள்ளுக்கடை திறப்பதன் மூலமாக 1 லட்சம் கோடி வருமானம் கொடுக்க முடியும் 3 ஆண்டுகள் அப்படிங்கிற வெள்ளை அறிக்கையை நாங்க ஆளுநர்கிட்ட கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெப்சைட்லயும் போட்டிருக்கோம். 3 ஆண்டுகள்ல எப்படி கள்ளுக்கடையை திறக்கணும்? எங்களை பொறுத்தவரை தனியார் நடத்துறாங்களா தனியார் நடத்தலையா, அரசு நடத்தக்கூடாது நம்பர் 1, கள்ளுக்கடையை திறக்கணும் நம்பர் 2. இந்த இரண்டிலும் தெளிவாக இருக்கின்றோம். காலம் வரும், காத்திருப்போம், பொறுத்திருப்போம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.